ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பிரெட் உப்புமா தான் பார்க்க போகிறோம். ஸோ சூப்பராக சிம்பிளாக ரொம்ப நல்லா இருக்கும். இதோட ப்ராசஸ் எப்படின்னா, எண்ணெய் போட்டுட்டு கடுகு போட்டு கல் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி இதெல்லாமே போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா அதிலே சாஸ்லாம் போட்டு அதுக்கப்புறம் ப்ரெட்டை வந்து டோஸ்ட் பண்ணிக்கணும். தவாவில் வந்து டோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை சின்ன சின்ன ஸ்லேஸாக கட் பண்ணிவிட்டு இது கூட போட்டு கலந்து விட்டுட்டு லாஸ்ட்டில் வந்து கொத்தமல்லியை தூவி அழகாக சர்வ் பண்ணணும் நண்பர்களே. இதை வந்து என்னோடய பொண்ணு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வீட்டில் வந்து நம்மளுக்கு அடுத்து நம்ம பிள்ளைங்க வந்து சமைக்க வந்து நிற்கும் போது நமக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ என்னோடய மக தான் வந்து சமைச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அவங்க சமைச்சி அது வந்து ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருந்தது. ரொம்ப வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸும் இருந்தது எனக்கு. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி வந்து உங்கள் பசங்க செஞ்சு கொடுத்தா உங்களுக்குமே இவ்வளோ ஹாப்பி இருக்கும், எவ்வளோ ஹாப்பி இருக்குது அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஸோ அவளே வந்து எல்லாமே வந்து கட் பண்ணி அவளே வந்து எல்லாம் சமைச்சி ரொம்ப அழகாக வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது எனக்கு. பார்க்கவே ரொம்ப நல்லா ஒரு ஃபுல்லாக நல்லா ஒரு இன்ட்ரெஸ்ட்டோடு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அது நமக்கே வந்து சம்டைம்ஸ் வந்து போர் அடிக்கும். சமைக்கணும் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப போர் அடிக்கும். பிள்ளைங்க வந்து நான் சமைக்கிறேன்னு சொல்லி வரும்போது நமக்கு உண்மையாகவே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அந்த இடத்துல. அந்த மாதிரிலாம் யாரெல்லாம் சந்தோஷப்படுறீங்கன்னு சொல்லுங்கள். உண்மையாகவே நானும் அந்த டைமில் வந்து ரொம்ப ஹாப்பியாவேன். ஏன்னா வந்து நமக்கு சமைக்கிற வேலை கொஞ்சம் மிச்சமாகும்ல, அதனால் எப்போவுமே செஞ்சு செஞ்சு அதுக்காக வந்து அந்த மாதிரி டைம் எப்பயுமே கிடைக்காது. எப்பயாச்சும் ஒரு டைம் கிடைச்சா ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவோம். அப்படி தான் நானும் நினைக்கிறேன். இந்த மாதிரி மைண்ட் செட்டில் இருக்கிறவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அழகாக வந்து தக்காளிலாம் போட்டு வதக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நான் வெறும் கேமரா தான் பிடிச்சிக்கிட்டு இருந்தேன் ஃபோனில். ஸோ அவங்க தான் வந்து எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. சில்லி பவுடர்லாம் போட்டு எல்லாம் சூப்பராக பண்ணிகிட்டு இருந்தாங்க. நானுமே பார்த்துட்டு இருந்தேன். நான் பக்கத்தில் நின்று அளவு மட்டும் சொல்லிகிட்டு இருந்தேன். இவ்வளோ குறைச்சி போடுங்க, இது இவ்வளோ போடுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஸோ அளவெல்லாம் உங்களுக்கு தெரியாது இல்லையா, அதனால் நான் சொல்லி கொடுத்துட்ருந்தேன். ஸோ எல்லாம் போட்டு வதக்கி ரொம்ப அழகாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். சின்ன பிள்ளைங்க அவங்களாம் வந்து சமைக்க வரும்போது நம்ம அதை பார்த்து ரொம்ப ஒரு எக்ஸைட் ஆகிடுவோம். நம்ம பிள்ளைங்க நம்ம அளவுக்கு சமைக்கலாம் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேரண்ட்ஸ் வந்து உண்மையாகவே பூரிச்சு போயிடுவாங்க. சில பிள்ளைங்க அவ்வளோ சீக்கிரமாக வந்து கிச்சனுக்கு வரமாட்டாங்க, ஏன்னா நம்மளே சமைக்க விட்டுருவாங்கன்னு சொல்லி. ஸோ வந்து அந்த விஷயத்தில் வந்து எங்கள் பாப்பா ஓகே தான், வந்து இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுவாங்க. எதனா வந்து புது புதுசாக வந்து பண்ணணும்னு நினைப்பாங்க.
அந்த மாதிரி நிறைய வந்து நிறைய கற்றுக்கணும், புதுசாக ட்ரை பண்ணணும் அப்படின்னு நிறைய விஷயத்த வந்து அவங்க மனசில் இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து என்கரேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க லைஃப்லேயும் அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக வருவாங்க. அவங்களுக்காக வந்து அந்த ஸ்பேஸை கொடுங்க. ரொம்ப அழகாக வந்து எல்லாமே பண்ணுவாங்க. ஜாமெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா ப்ரெட் போட்டு இப்போ மிக்ஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ மிக்ஸ் பண்ணி ரொம்ப அழகாக வந்து பண்ணி ரொம்ப அந்த டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்தது. உண்மையே வந்து அந்த டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நண்பர்களே, என்னோடய சேனலை வந்து என்னோடய சேனலை வந்து என்னோடய வீடியோஸ்லாம் பாருங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, என்னோடய சேனல் என்னோடய வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இதே மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து என் தங்கச்சி வந்து குளறுபடி பண்ணிகிட்டு இருந்தா, சும்மா வந்து ஃபன் பண்ணிகிட்டு இருந்தா. ஏதோ தூவி தனியாக மறுபடியும் தூவி விட்டுட்டு இருந்தா. ஸோ அழகாக எல்லாமே முடிச்சாச்சு. முடிச்சுட்டு சர்விங் பவுலில் போட்டு அழகாக டெக்கரேஷன் பண்ணி உங்களுக்கு ஷோ பண்ணிகிட்ருக்கேன் நண்பர்களே. ரொம்ப உண்மையுமே வந்து டேஸ்ட் மட்டும் ரொம்ப பயங்கர சூப்பராக இருந்தது. நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருந்தது பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. எல்லாமே இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே கலந்த மாதிரி நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருந்தது.